அனைவரையும் டி எஸ் எம் மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிசியோதெரபிஸ்ட் மாணவர்களுக்கு கொடுத்த பயிற்சியை எவ்வாறு செய்தார்கள் என்பதை நிர்வாகி ஐயா கேட்டு தெரிந்து கொண்டார்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மகேஸ்வரி மகேஸ்வரி கொண்டா. இவங்க பண்றது வந்து உனக்கு பிரயோஜனமா இருக்குல்ல? உனக்கு என்னம்மா பண்ணுச்சு சொல்லு. ஆ, கால் வலியா? சரி, வேற கை வலி இருந்துச்சோ? சரி, அவங்க பண்ண விட்டு உனக்கு எப்படி இருந்துச்சு?
என்னாச்சு? ஒண்ணுமே செய்ய மாட்டேன் வந்துட்டு.
பரவாயில்லையா? வீட்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சா? அப்படி எது சிரமம்னா நீ வந்து அவங்கள்ட்ட சொல்லு.
சரியோ?
உங்கள் அம்மாட்டையும் சொல்லணும். நான் ஸ்கூலில் வந்து எனக்கு பிசியோ டாக்டர் வந்து இப்படி பண்ணாங்க, இப்போ எனக்கு நல்லா இருக்கு. ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். அடுத்தது யாரு?
அசோக் அண்ணாவும் எழுதுனது.
அடுத்த யாரு? இல்லை, பிலால் வந்திருக்கானா? ஜனனி, அவனை கூப்பிடு.
ஆ, வந்துருக்காரு சார்.
பேச சொல்லி கொடுத்தாங்களா? அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
என்ன நாக்கு நீட்ட சொன்னியா?
ஆ ஆமாம்.
நாக்கு மேலே தொட சொன்னேன், சத்தம் எழுப்ப சொன்னேன் இல்லையா?
ஆ ஆ நாக்கு பயிற்சி, மூக்கு பயிற்சி எல்லாம் சூப்பராக நல்லா பண்ணணும்.
சொன்னீங்களா? மற்றபடி லிம்ப் ஆக்டிவிட்டிலாம் நார்மலாக தான் சார் இருக்கு.
ஆ
நிறைய பேருக்கு ஸ்பீச்சும் டங்கு தான் ப்ராப்ளமாக இருக்குது.
ப்ராப்ளமாக இருக்கும். அது சரி பண்ணலாமா? இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தா
நம்ம ரொம்ப வருஷங்கள் ஆயிட்டு நம்ம
நிஜாமுக்கு அவன் வந்து எவ்வளோ எழுதுதானே, நீங்கள் இருங்க, அவன் எட்டு நீங்கள் இருங்க. அவங்க பண்ணணும். டீச்சர் சொல்கிறத நீ ஃபாலோ பண்ணணும். ரைட்டா? வேற? ஆ ஆ ஆ
ஆ சேர்த்து பார்த்துக்கலாம்.
இதாரு பேச்சு குறைபாடு.
பரவாயில்லையா? தவிர மீதி எல்லாம் நார்மலாக இருக்கிறாங்க.
ஆ
ஆக்டிவிட்டி எல்லாமே நார்மலாக இருக்கிறாங்க.
ஆ
ஸ்பீச் மட்டும் தான் ப்ராப்ளமாக இருக்குது.
ஆ வச்சுக்கோங்க.
அவங்க நாக்க நீட்டுங்க நிசாம், நாக்கு நீட்டுங்க, மேலே டச் பண்ணுங்க, மேலே மேலே.
நான் நான் கேட்டுட்டேன். ஆ ஆ ஆ
டங் டங் மூமெண்ட் நார்மலாக இருக்குது.
ரைட்.
சவுண்ட் பாக்ஸ்லேருந்து கொஞ்சம் வாய்ஸ் வருது. ஆனால் அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க எக்ஸசைஸ்.
கொஞ்சம் அவங்க சொன்னால் கேட்கணும். சரி சரின்னு சொல்லணும். இவன் சொன்னால் கேட்கணும். என்ன? ரைட், சரி போங்க. ஆ சங்கீதா, என்னப்பா
எதுமா சங்கீதா, நீங்கள் தானே சங்கீதா? சார் கேட்குறாங்க.
உனக்கு என்ன செய்து? ஆ அமைதியாக இருக்கும். உன் அம்மாட்ட பேசணும். நீ உன் அம்மாட்ட பேசணும்.
வரும்போது
ஆ வரும்போது சொல்லுங்க. எல்லா பேரண்ட்ஸையும் பேசணுமா?
அவங்ககிட்ட பேசி தான் வீட்டில் வந்து கொஞ்சம் செய்ய சொல்லலாம்.
ஆ பேரண்ட்ஸே எல்லாரும் பேசணும். என்ன? நான் நான் வந்து பேரை வச்சுட்டேன்.
மேலும் தாங்கள் இப்பணிகளை நேரில் வந்து பார்வையிட அன்புடன் அழைக்கின்றோம். பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு பிரார்த்தனை செய்து வருகிறோம். இந்த புனித பணிகளுக்காக தாங்கள் கருணை உள்ளத்தோடு ஒரு நேர உணவுக்காக தாங்கள் விரும்பும் நன்கொடைகள் மற்றும் பொருட்கள் கொடுத்து உதவ அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.